ஓகே ஃப்ரெண்ட், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் ஊரில் மழை எப்படி இருக்குது? இங்கே வந்து லைட்டாக மழை தூறல் விழுப்புரத்தில். உங்கள் ஊரில் எப்படி இருக்குது? காலையில் இன்னைக்கு லைவ் வரணும்னு வந்திருக்கேன். எப்படி எனக்கு லைவ்ல சேட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியாது. உங்களுக்கு யாருக்குன்னா லைவ் சாட் படிக்க தெரியும்னா போடுங்க. ஓகே, எனக்கு லைவ் சாட் எப்படின்னு தெரியாது. இப்போ தான் நான் கிச்சனுக்கு வந்திருக்கேன் வேலையை பார்க்க. நீங்கள் என்ன வேலையை முடிச்சிட்டிங்களா? ரைஸ் வச்சுருக்கேன். இன்னைக்கு ரைஸ் வந்து ஸ்லோவாக தான் ரெடி ஆகும். வந்து ஒரு திங்ஸை காணோன்னு தேடிட்டு இருக்கேன். இது எங்கள் வீட்டு அறை. வாங்க. நாயெல்லாம் செம்ம சத்தம். வானம் இருட்டிட்டு இருக்கு. ஒன்றும் மழை வர மாதிரி தெரியல. எங்கள் ஸ்ட்ரீட்டில் இந்த டைமுக்கெலாம் சத்தமே இருக்காது, அவ்வளோ அமைதியாக இருக்கும். இது எங்கள் வீட்டு சந்து. சந்துலேருந்து நிறைய பூனைக்குட்டிலாம் இங்கே இருக்கும். அதெல்லாம் பார்க்கறது தான் என் வேலை. வேப்ப மரம் நல்லா பெருசாகிடுச்சு. இந்த முருங்கை மரத்தை அன்றைக்கி வெட்டி எடுத்தோம். செம்மையாக பெரிய இருந்தது.
ஹாய். தென்னை மரத்தோப்புக்குள்ளே ஏலேலங்கடியோ. வாருங்கள் வாருங்கள்.
நீ வாங்கினா எனக்காக வாங்கி கொடுக்கலாம்ல. அரிசி கூட வித்துக்கோ. இருக்கிற பொருளாவது வாங்கி இல்ல, கையில வச்சுட்டு போ, நான் வாங்கிக்கிறேன். யாருமே ஆள் இல்ல.
அப்புறம்?
அப்புறமா ஹவுஸ் ஓனர் ஒரே ஒரு தட்டு தட்டினாரு, பூட்டு திறந்துச்சு. திருப்பி சாவி போட்டு பூட்டு பார்த்தா பூட்டுது.
ம்.
இன்னைக்கு கொஞ்ச நேரத்துல எனக்கு சரி சரின்னு போச்சு.
கதங்கட்டு கலங்கட்டு. சாவிய கையில எடுக்காம எந்த வேலையும் செய்யக்கூடாது.
சாவியை கையில தான் வச்சிருப்பேன் நானு.
Good morning.
Cycle சாவி எடுத்து இந்த சாவி எடுத்து.
லைவ் என்னது சூடா இருக்கா? What is this? காலையிலேவா? காலையிலே இன்னைக்கு எங்க வீட்டுக்கு என்னோட தோழி எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஃப்ரை ரைஸா? வெஜிடபிள் பிரியாணி எடுத்துட்டு வந்திருக்காங்க சாப்பிட சொல்லி.
வேற காட்டுங்க.
லைவ்ல ஓடிட்டு இருக்குடி. என் ஃப்ரெண்டுக்கெல்லாம் காட்டிட்டு இருக்கேன். இங்க பாருங்க, வெஜிடபிள் புலாவ் என் ஃப்ரெண்டு எடுத்துட்டு வந்தாங்க. இது எப்படி சேட் வந்து திருப்பி பேசுறது? வாவ், ஒருத்தர் பேசிட்டு இருக்காரு, அவருக்கு எப்படி பதில் கொடுக்கறதுன்னு தெரியல. சொல்லிக்கிட்டே தான் இருக்கணுமா? ஆஹா, ஆமா. பிரியாணி பிரியாணி.
பிரியாணி யாருக்கெல்லாம் பிடிக்கும் சொல்லுங்க. இன்னைக்கு நான் பிரியாணி சாப்பிட்டு பார்க்க போகிறேன். ம், சூப்பர். யாருன்னா பேசினா தானே நான் பேச முடியும். பேசவே மாட்டேறீங்க. Hi hi. ஆக்சுவலாக இன்னைக்கு காலையில் வேலை எதுவுமே இல்லை, அதனால தான் லைவ் சேட் போட்டுட்ருக்கேன். ஏன்னா என்னோட ஃபோன் வந்து ஃப்ரீஸ் ஆச்சா என்னன்னு தெரியல. சப்ஸ்கிரைபர் வரல, லைக் வரல, வியூஸ் வரல, ஏன் அப்படி இருக்குன்னு தெரியல. எனக்கு யூடியூப்பில் எல்லா வீடியோ பார்த்துட்ருக்கேன். எல்லாரும் சகோதரி சகோதரங்கள்லாம் செம்ம இன்ட்ரெஸ்டாக சில பேர்லாம் போடுறாங்க. ஆன்மீக இது ரொம்ப பிடிக்கும் எனக்கு, உங்களுக்கே தெரியும். அதாவது விதிக்கும் கர்மாவுக்கும் உள்ள வேறுபாடு என்னன்னு இன்னைக்கு போட்டிருந்தேன். பள்ளிக்கு செல்ல முடியாத ஒருவன் கல்லூரியின் முதலாளி ஆகலாம், இது விதி. ஒருபொழுதும் அவனால் கல்லூரியில் வகுப்பு எடுக்க இயலாது, இதுதான் கர்மா. அப்படியா? இன்னைக்கு அதான் ஒரு ஷார்ட் போட்டிருந்தேன். எனக்கு உங்களை பார்த்து பேசணும் ஆசை தான், ஆனால் எனக்கு அந்த தைரியம் இல்லை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பேசலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ் யாரும் பேச மாட்டீங்க? யாருன்னா பேசலாமே. நான் எவ்வளோ நேரம் லைவ் சாட்டில் இருக்கேன், வாருங்கள் பேசலாம். இன்னைக்கு காலைல எல்லாரும் என்ன டிஃபன் சாப்பிட்டீங்க? நாட்டு நிலவெல்லாம் என்ன?
வீட்டுக்கு வேலைக்கு ஆள் வந்தாச்சு. நான் பெருக்க போறியா? உன்னை காட்டல. கண்ட்ரோல் my நல்லா இருக்கு. Taste super. இன்னைக்கு அந்த காணாது போன வடித்தட்டை தேட போறேன். Taste super. உங்களெல்லாம் வச்சுன்னு சாப்பிட போறேன். நீ செஞ்சா மட்டும் நல்லா இருக்கு, நான் செஞ்சா நல்லா இருக்க மாட்டேது. இன்னும் வித்துட்டு போறான் இன்னைக்கு. வேற பாய் சொல்றானா கோரப்பாய் சொல்றானா? வேற பாய் கோரப்பாய் சொல்றானா, இல்ல கோரப்பாய் வேற பாய்ன்னு சொல்றானா? எங்க ஃபிஷ் தொட்டி லைட் போட்டா நல்லா தெரியும். ஃபிஷ் தொட்டி லைட் போட வேணாம், போட்டா அது ஸ்டார்ட் ஆகுது. இன்னைக்கு அந்த வடிதட்டை தேடி எடுக்கணும் அப்படின்னு எங்க மாமியார் எழுந்து வந்தாங்க. இப்ப கிடைக்கல, நான் பார்த்து எடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லிட்டேன். அண்ணா ஆகையா வச்சா இன்னைக்கு இவ்வளவு பாத்திரம் கிடக்கு, இதை கூட கழுவுறதுக்கு டைம் இல்லாம சுத்தி வந்துட்டு இருக்கேன். செம்ம வேலை கிடக்கு, ஆனா வேலை செய்ய மூடே இன்னைக்கு போல.
பாருங்க, பிரியாணி பண்ணி வச்சாச்சு. நண்டு ஃப்ரை, மீன் குழம்பு வச்சுட்டேன். ரைஸ் வெந்துட்டுருக்கு. இனி வந்து ஃபிஷ் ஃப்ரை பண்ணணும். நீங்களாம் என்ன பண்ணுறீங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள். இதே எங்கள் அன்னபூரணி. நான் எப்பயுமே இந்த வீடியோவில் காட்டுவேன், குக்கிங் வீடியோவில். தெரியுறாங்களா? கொஞ்சம் பிரைட் இல்லை, என் மொபைல் அவ்வளோதான் பிரைட். ஹாய் ஃப்ரெண்ட், மழை வர மாதிரி இருந்தது, கொஞ்சம் வெளிச்சம் வருது. ஏய், துணி இங்கே எடுத்தாந்து வச்சிருக்கேன்டி, அப்புறம் நான் சொல்லலைன்னு சொல்லாத. இன்னைக்கு என்னமோ வேலையே செய்ய பிடிக்கல. குளிக்க போகிறான்னு அவங்க கிளம்புனாங்க, அவங்களையும் குளிக்க விடாம பண்ணிட்டேன் மாமியார். ஆனா சமையல் வேலையெல்லாம் செய்யாம அண்ணா வரட்டும். அண்ணன் அவங்க அப்பாவுக்கு சுகர் டெஸ்ட் பண்ண வந்திருப்பாரு. லைவ் சாட், ஆனா யாரும் பேச மாட்டாங்க. எனக்கு எப்படி பதில் சொல்றது? யாருன்னா பேசினா தானே பதில் சொல்ல முடியும். ஹாய் ஹாய் ஹாய். கதவு யாரோ அங்க நிக்கிற மாதிரி இருக்குன்னு எட்டி பாக்குறாங்க. கதவு கதவு இப்படி நிக்கிறது ஒரு இது தெரியுது. ஆனா உண்மையிலே அதை பார்த்தா யாரோ நிக்கிற மாதிரி தான் இருக்கு. சரி சாங் பிளவுஸ் தானே? எங்க மாமியார் என்னவோ தேடிட்டு இருக்காங்க. சாயங்காலம் நானே கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன். உங்களுக்கு தைச்சிருப்பாங்க, வாங்கினே வந்துருவேன். ஆ ஆ.
காஃபி குடிக்கலாமா? ஆமா, இன்னைக்கு எடுத்துட்டு போய் அந்த வேஸ்ட் எல்லாம் போட்டுடலாம். காஃபி வித் பாட்டு போட்டேன். இனி லைவ் எடுக்கிறது கஷ்டம். பாட்டு போட்டாங்க.